அட, நம்ம மாலா தான் ஃபோன் பண்றா. மாலா,
என்னக்கா, என்ன பண்ற?
என்ன மாலா, அங்க எப்படி போய்கிட்டு இருக்கு?
இங்க என்ன சுமாரா போகுது, அங்க எப்படியே?
ஆமா, என் மருமக ஒருத்தி இருக்காவாரு, ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா.
ம்.
எல்லா வேலையும் என்னையே வாங்கிக்கிட்டு இருக்கா. என் மய வரட்டும் சொல்லிட்டு இருக்கேன், வரட்டும், அவளுக்கு சொல்லி எல்லா வேலையும் அவ தலையில கட்டி விட்டுரு.
ஆமா, இப்படிதான் நீயும் சொல்ற. அவளும் அப்படியே உனக்கு டிமிக்கி குடுத்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. என் மருமக என்ன பண்றா, நான் போய் என் மகன்ட்ட சொல்றது கூட அவ ஓதிடுறா என் மகன் காதுல.
ஆ ஆமாடி, சோத்துல உப்பு போட மாட்டேங்கிறா. தண்ணி மோந்து வர சொன்னா உப்பு அள்ளி போட்டு குடுக்குறா. குழம்பு ஊத்த சொன்னா மிளகா பொடி அள்ளி போட்டு குடுக்குறா. ஒரு நாள் ஒரு நாள் போய் பாக்குற கிச்சனுக்குள்ள மிளகா பொடி அள்ளி போட்டு கலகலகலன்னு கலக்குறா.
அவ்வளோ கொடுமையா?
எனக்கு நான் எப்படி ஆளு தப்பிச்சு ஓடிட்டேன்டி மாலா.
ஐயோயோ, என்னாச்சு அப்புறம்? சூப்பர்க்கா, ஓ மருமகளாச்சும் அப்படி. எனக்கு விட்டா சோத்துல விஷத்தவே கலந்துருவா போலக்கா.
ஆத்தாடி, அதுக்கு அவளே பரவாயில்ல. சரி, அவ வார மாதிரி இருக்கு, நீ போன வையே.
சரி சரி. என்னத்த என்னைய பத்தி யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கீங்க?
உன்னைய பத்தி நான் போய் பேசுவேனா? என் மாலா, அந்த என் ஃப்ரெண்டு இருக்கால, அவதான் போன் பண்ணா.
ஆ.
அவ வீட்டுல மருமகளை பத்தி அவ்வளோ புரணி பேசுறா.
ஆ.
நான்லாம் அப்படியா, என் மருமக தங்கம், என் மருமக வைரம், எனக்கு கிடைச்ச மருமக யாருக்கு கிடைக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஏதோ சமையலு அப்படி
அவங்க வீட்டுல சமையல் பண்ணும்போது அவன் மருமக மிளகா பொடியில கொட்டி விட்டுருவாளாம். அததான் பேசிட்டு இருந்தான்.
ம்.
உன்னை பத்தி எதுவும் பேச மாட்டேன் நானு.